வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இதில் இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னோட இப்போ இந்த ஆட்டோ வந்து இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அந்த ஆட்டோ வந்து முன்னாடி இப்படி தான் இருந்தது பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லி பாருங்கள். டிங்கர் வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி டிங்கர் செல்லில் கொண்டு விட்டது இந்த கண்டிஷனில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் டிங்கர் வேலை முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பெயிண்ட்டு வேலை, பெயிண்டெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து டாப்பு சீட்டு எப்படி அடிச்சது சீட்டு இதெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் வேலை பார்த்து ஃபினிஷிங் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்பரெல்லாம் அடிக்கிறதுக்கு விட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து டாப்பு சீட்டு எல்லாமே வேலை முடிஞ்சு நம்பரெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷன் வேலை பாருங்கள். எலக்ட்ரிஷன் வேலை முடிஞ்சுது. எலக்ட்ரிஷன் வேலை பண்ணது பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருந்த வண்டி எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இது வந்து நம்ம எல்லா வேலையுமே முடித்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக எடுத்த வீடியோ. இன்றைக்கி வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அடையாறில் எடுத்த வீடியோ பாருங்கள். எப்படி இந்த வண்டி எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. ஓகே மக்களே, நன்றி.